திருவள்ளுவரை போலவே ஔவையாரும் இந்த மனித சமுதாயத்தை ஆய்வு பண்ணுறதுல ஒரு மிகப்பெரிய அறிஞராக தான் இருந்திருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கை தரம், பொருளாதார தரம், பண்பு நலன், அவர்கள் நடந்துக்கிற விதம், மற்றவங்கள்ட்ட பழகிற விதம், அறிவு நிலை எல்லாத்தையும் அப்படியே ஆய்வு பண்ணுறாங்க. அப்படி பண்ணும் பொழுது ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. ஒருவருக்கு ஒருவர் குணத்திலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, மற்றபடி குடும்பங்கள் நடத்துலையும் சரி, அந்த சமுதாய மனிதர்கள்ட்ட பழகுவதிலையும் சரி, நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஒருவருக்கு ஒருவர் வேறுபாடு இருக்க தான் செய்யுது. அப்படி பார்க்குறவங்க இதெல்லாம் இயற்கை சூழலோடு அப்படியே ஒப்பிட்டு பார்க்குறாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க மனசில் ஒரு கற்பனை தோன்றி சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க அவங்களுடைய பாடலில், நீர் அளவே ஆகுமாம் நீராம்பல் அப்படின்னாங்க. இது திருக்குறளில் வர்ற கருத்து தான். அதுபோல் இந்த நீரின் அளவு என்னவோ அவ்வளவுதான் இருக்கும் அந்த பூவினுடைய உயரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீர் அளவே ஆகுமாம் நீர் ஆம்பல், தான் கற்ற நூல் அளவே ஆகுமாம் நுண்ணறிவு, மேலை தவத்து அளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம் அப்படின்னு ஒரு பாடல் எழுதி முடித்தாங்க. பாருங்கள் எப்படி அடுக்கி சொல்லிட்டு வர்றாங்க. அந்த முன்னாடி சொன்ன மாதிரி அந்த குளத்தில் நீர் இருக்கின்ற அளவுக்கு அந்த மலர் ஓங்கி நிற்பதைப் போல தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு அப்படின்னாங்க. படிப்புக்கு தான் அறிவு, எந்த அளவுக்கு படிச்சிருக்காங்களோ எந்த அளவுக்கு உணர்ந்திருக்காங்களோ அறிவு அந்த அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலை தவத்து அளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம். தாங்கிட்ட இருக்கிற செல்வங்கிறது இந்த பொருள் செல்வத்தையும் சொல்லலாம், மக்கள் செல்வத்தையும் சொல்லலாம். அதெல்லாம் அமையிறது அவர் அவர்களுடைய தவத்து அளவு. தவம்னா அவங்களுடைய இயல்பு நிலை, பண்பு நிலை, அவர்களுடைய பழக்க வழக்கங்களை பொறுத்து தான் அதெல்லாம் அமையுது. அது மாதிரி குலத்தளவே ஆகுமாம் குணம் அப்படின்னு முடித்தாங்க. அப்போ அவர்கள் எந்த குடும்பத்திலே பிறந்திருக்கிறார்கள், தாய் தந்தையருடைய வளர்ப்பு எப்படி, அவர்கள் பண்பு நிலையில் உள்ளவர்களா அப்படின்லாம் பார்த்து தான் இவங்களுடைய அந்த வளர்ப்பு நிலையும் இருக்குது. இவர்கள் பெற்ற பிள்ளைகளுடைய தரமும் அப்படி தான் இருக்குது. இப்படி தான் இந்த உலகத்தில் மனிதர்களுடைய மாறுபாடும் வேறுபாடும் நிறைந்து இருப்பதற்கு இவைகளெல்லாம் காரணம். இதற்கெல்லாம் ஒரு ஓமையாகத்தான் இதையெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ நம்ம இதையெல்லாம் படித்து என்ன உணரணும்? இதில் தாழ்மையான அந்த கருத்துகள் உள்ள அந்த இடங்களுக்கு நாம் போய் நம்மளை ஒப்படைச்சிக்காமல் நல்ல பண்புகளில் நல்ல நிலைகளிலிருந்து நாம் வாழ்வதற்கு முயற்சித்தால்தான் இந்த சமுதாயத்தில் நம்ம புகழோடும் சிறப்போடும் வாழ முடியுங்கிறத உணரணும். அன்புடன் உங்கள் திருக்குறள் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.